ஒன்பது கிரவுண்டு ஓஎஸ்ஆர் லேண்டு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இது நான் டெவலப் பண்ணியிருக்கோம். மேற்கொண்டு டெவலப் பண்ணணும்னு கேட்டாரு. நாங்க இப்போ மாநகராட்சியிலிருந்து அவர் கேட்கறத டெவலப் பண்றதுக்கு சொல்லியிருக்கோம். பக்கத்துல இன்னொரு இடம் இதே மாதிரி இடம்.
பூங்கா
அதையும் வந்து டெவலப் பண்ணு தரணும். அதையும் மாநகராட்சி நிதியிலிருந்து அதை டெவலப் பண்ண டெவலப் பண்றதுக்குள்ள ஏற்பாடு பண்ண போறோம். வேற என்ன கேள்வி
சார்? அக்டோபர் மாசத்துல வடகிழக்கு பருவமழை துவங்க இருக்கு. சென்னை மாநகராட்சி
சார்? ஏற்கனவே அதற்காக தனியா மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து செயலாளர்கள் அனைத்து அமைச்சர்களையும் கூப்பிட்டு கூட்டம் போட்டு எல்லா இடத்துலையும் மழை வரப்போகுது, ஆனால் ஏற்கனவே செய்ய வேண்டிய அடிப்படை வேலைகளை செய்ய சொல்லி உத்தரவு தந்து அந்த வேலைகள் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக அந்த மெட்ரோ ரயில் நடைபெறுகிற இடத்துல ஒரு சில ஒரு சில இடங்கள்ல பிரச்சனை இருக்கு, அதையும் பார்க்க சொல்லி சொல்லிட்டாங்க. மெட்ரோட அவர் சிட்டிக்கு ஐஏஎஸ் அவரும் வந்து பார்த்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆகாய தாமரை அகற்ற பணியை ஆரம்பிச்சு வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே எங்கெங்க சில்ட் இருக்கோ அந்த சில்ட் எல்லாம் எடுக்கிறதுக்குள்ள வேலை பார்த்துட்டு இருக்கோம். டபிள்யூஆர்டிக்கும் முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்காரு, எந்தெந்த இடத்துல எல்லாம் எடுக்கணும்னு சொல்லி. எனவே வரப்போற மழை எது இருந்தாலும் எதிர்கொள்வதற்கு நிர்வாகம் நிறைய முறையில மாண்பு முதலமைச்சருடைய வேண்ட ஆலோசனைப்படி அது செய்யறதுக்கு சரியா இருக்கும்.
பொதுக்குழு எந்த அளவுக்கு
சார், பல்வேறு
மழைநீர் வடி
உத்வேகமா இருக்கு சார்?
இடங்கள்ல வந்து
மழைநீர் வடிகால் பணி முழுவதுமாக முடிந்து விட்டதா?
பொதுக்குழு
ஏன்னா இரண்டு கட்டமா பண்ணிட்டு இருந்தீங்க. மழைநீர் வடிகால் பணி சென்னை முழுவதுமா முழுவதுமாக முடிந்து இருக்கிறதா? எந்த அளவுக்கு இருக்கு?
அது எல்லா பணியும் முடிஞ்சிட்டு கொசலையாறு மட்டும் நடந்துகிட்டு இருக்கு. கொசலையாறு மட்டும் பாக்கி பணியெல்லாம் முடிஞ்சிட்டு உள்ள உள்ள லோக்கல்ல நடக்கிற வேலையெல்லாம் நம்ம தெருவில் நடக்கிற சாலைகள் நடக்கிற பணிகள் முடிந்திருக்கிறது. கொசலையாறு பணி இன்னொரு ஆறு மாத காலமாக இருக்கு.
பொதுக்குழு நடந்து முடிஞ்சு
சார் பல்வேறு இடங்கள்ல மின்சாரம் உள்ளிட்ட இபி வந்து சாலை பணிகள் வந்து இதை தோண்டி இருக்காங்க. அந்த பணிகள் எப்ப சார் முடியும்?
சாலை ஏற்கனவே சாலை பணிகள் கிட்ட ஐயாயிரம் ரோடு ஐயாயிரம் ரோடுக்கு டெண்டர் விட்டுட்டோம்.
சாலைகள் பல்வேறு இடங்கள் ரோடு குண்டுகளையுமா இருக்கு.
எந்த எந்தெந்த இடத்துல தண்ணீர் தேங்குகின்ற தெரிகிற இடத்தை அதை வந்து காங்கிரீட் சாலைகளாக மாற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுத்திருக்கோம். தண்ணீர் தேங்காத அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்யணும். சென்னையில் இருக்கிற முப்பத்தி ஐயாயிரம் சாலைகள் இருக்கிறது என்று கருதுகிறேன். ஐயாயிரம் சாலைகளை போட சொல்லி மாண்பு முதலமைச்சர் அதுக்காக நிதி ஒதுக்கப்பட்டு டெண்டர்லாம் விடப்பட்டு சாலைகள் போடப்படும்.
எல்லா கட்சிகளுமே தேர்தலுக்கு தயாராயிட்டாங்க. திமுக எந்த அளவுக்கு தயாரா இருக்கு?
நீங்க எங்களை மாநகராட்சியை பத்தி கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், அது தலைவர் சொல்றது. வணக்கம்.
நன்றி சார், நன்றி சார்.
தியாகராய நகர் தொகுதியை உள்ளடக்கிய நூற்றி முப்பதாவது வார்டு வடபழனி பகுதியில் சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் உள்ள விளையாட்டு திடல் பூங்கா, இந்த இரண்டுமே ஓஎஸ்ஆர் லேண்டு. ஒம்பது ஏக்கர் ஒம்பது கிரவுண்டு பரப்பளவு உள்ள இந்த விளையாட்டு திடலை ரொம்ப சீர் ரொம்ப இதுவாக இருந்தது. விளையாட்டு திடல் விளையாட முடியாமல் ஒரு இதுவாக இருந்தது. அதை வந்து சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி இந்த பகுதி மக்களுக்கு விளையாட்டு திடல் இந்த பகுதியில் இல்லை, இந்த பகுதியில் உள்ள மக்கள் விளையாட்டு திடலையும் சிறுவர் விளையாடுவதற்கான விளையாட்டு தளங்களும் உடற்பயிற்சி கூடமும் அதே போல பூங்காவும் இந்த பகுதியில் தயார் செய்யப்பட்டுள்ள சீர் மறுசீரமைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து இந்த பகுதி மக்களுக்காக மாநகராட்சி என்னுடைய நிதியை மே பயன்படுத்தி இந்த திட்டங்களை தயாரித்திருக்கிறார்கள். அதற்கு இந்த பகுதியில் உள்ள மக்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்னென்ன விளையாட்டு சார் அம்சங்கள் இடம்?
இதுல வந்து பாத்தீங்கன்னா கிரிக்கெட், அப்புறம் ஷெட்யூல் காக் விளையாடுறதுக்கு, கபடி போட்டி நடத்துறதுக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிலம்பம் பயிற்சி பண்ற மாதிரி தனித்தனியா தனித்தனியா பண்ணியிருக்கிறோம். கேரம் போர்டு விளையாடுறதுக்கு தனியா ஒரு அரங்கம் அமைச்சிருக்கிறோம். அதே போல சிறுவர் விளையாடுறதுக்காக ஒரு விளையாட்டு இது அமைச்சிருக்கிறோம். அதே போல உடற்பயிற்சி செய்வதற்கும் தனியா அமைச்சிருக்கிறோம். இப்படி தனித்தனியா அமைச்சிருக்கிறோம். இந்த பகுதியில் உள்ள மக்கள் இதை பயன்படுறாங்க. அதே மாதிரி காலையில வாக்கிங் போறவங்களுக்கும் இது கொஞ்சம் வசதியா இருக்கு. இந்த பகுதியில வாக்கிங் போறவங்களுக்கும் வசதியா இருக்கு. அதே மாதிரி இந்த பகுதி பாத்தீங்கன்னா மக்கள் தொகை அதிகம் உள்ள பகுதி இந்த பகுதி. இதுல அவங்களுக்கு பூங்காவும் பராமரிப்பு, விளையாட்டு திடல் பராமரிப்பெல்லாம் சிறப்பாக முறையில நாங்க செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதனால மக்களுடைய பயன்பாடு அதிகமா இருக்கு, இந்த பகுதியில் அதிகமா இருக்கு.
வேற இந்த தொகுதியில வேற என்ன கிரவுண்ட் ரெடி பண்றீங்களா? இது மட்டும் தான்?
இப்போ சோமசுந்தரம் தியாகராய நகர் தொகுதியில பாத்தீங்கன்னா பனகல் பூங்கா அருகில வந்து சோமசுந்தர விளையாட்டு திடல் வந்து மூணு கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல சென்னை பெருநகர சிஎம்டி மூலியமா நாங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். அது இல்லாம வெங்கட் நாராயண் ரோடு உள்ள விளையாட்டு திடலை வந்து மழைநீர் தேங்காத அளவுக்கு ஜெர்மன் டெக்னாலஜியில அதையும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதுல வந்து உடற்பயிற்சி கூடம் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே போல நம்மளுடைய சிக்ஸ்த் அவென்யூ ஆறாவது அவென்யூ உள்ள அசோக் நகர் பகுதி உள்ள ஜிம்மை மே மேம்படுத்திருக்கோம். அந்த கிரவுண்டை வந்து பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒன்பதாவது அவென்யூ உள்ள அசோக் நகர் உள்ள பகுதியிலையும் கிரவுண்டை மே விளையாட்டு திடலை மேம்படுத்தி கொடுத்துருக்குறோம். அது இல்லாம பூங்காக்கள் பராமரிக்கிற பணியில இப்போ தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க மாநகராட்சி சார்பில். அதுக்கு உண்டான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. Thank you.
நீர் வசதி இல்லைன்னு சொல்றாங்க.
<laughs>